மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில உங்களுக்கான பிரம்மன் எழுதிய விதி, உங்களுக்கான முக்கியமான கேள்விகளுக்கான பதில்கள் இருக்கு. உங்க வாழ்க்கைக்கு நீங்க எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க உயரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ ராசி மேன்மையான குணம், நல்ல ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்குமே களத்துல இருந்துகிட்டு இருக்கீங்க. அது என்ன இன்றும் களத்தில் அப்படின்னா, சில பேரு ஒரு விஷயம் தோத்துட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல திருப்பி திரும்பி வரவே மாட்டாங்க. ஆனா இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தோல்வி அடைந்த பிறகும் வெளியில போன மாதிரியே இருக்கும். ஆனா அவங்க ஏதோ வியூகம் வகுக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவங்க தோத்துட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை விட்டு வெளியே போக மாட்டாங்க. அதுதான் மேஷ ராசிங்க. தோல்வி அடைஞ்சாலுமே வெற்றியை இழந்துன்னு கூட சொல்லலாம். வெற்றியை இழந்தாலுமே அதுக்காக உடனே பின்வாங்கக்கூடிய குணம் இந்த ராசிக்காரங்களுக்கு கிடையாது. ஆனா ஆளே இருக்க மாட்டாங்க. சில பேர் என்ன நினைச்சுப்பாங்க, பயந்துட்டான், அந்த அம்மா பயந்துருச்சு, ஆளே காணோம் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனா மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேரம் பார்த்து பாய்வதற்கு தயாராக தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். பயமே கிடையாது அவங்க ஜாதகத்துல. நேரம் பார்த்து பாய்வதற்காக நமக்கு சந்தர்ப்பம் வரும். இந்த இடத்துல நான் தோத்துட்டேன், இந்த இடத்துல தோத்துட்டேன், பரவாயில்ல, தவற விட்டுட்டேன், நம்புனேன் அதனால தவற விட்டுட்டேன். மேஷராசிக்காரங்க சொல்றது நம்புனேன் அதனால தவற விட்டுட்டேன். ஆனா காலம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கடவுளின் துணை, எனக்கு வேற யார் துணையுமே தேவையில்ல, கடவுளின் துணை இருந்தாலே போதும். நான் நம்புறது கடவுளை, நான் நம்புறது என்னுடைய உழைப்பை, இது என்னை உயர்த்தும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க. எல்லாருமே ஒரு பங்கு உழைக்கிறாங்க அப்படின்னா மேஷராசிக்காரங்க 2 பங்கு உழைப்பாங்க. நம்ப முடியலல்ல, உண்மைதாங்க. ஒண்ணு ஸ்மார்ட் ஒர்க்கு, இன்னொன்னு ஹார்ட் ஒர்க். இது ரெண்டையுமே ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான் மேஷராசிக்காரங்க. ஸ்மார்ட் ஒர்க்குனா யார்கிட்ட எதை பேசுனா அது நடக்கும், முதல்ல கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம். யார்கிட்ட எதை பேசினா அது நடக்கும், யார்கிட்ட எந்த பொறுப்பை நம்ம கொடுத்தா அது நமக்கு சாதகமா வரும், அதை கண்டுபிடிக்கணும்ல. அதை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். அந்த இடம் தான் மேஷராசிக்காரங்க. அந்த தெளிவு அவங்க கிட்ட இருக்கிற வரைக்கும் தோல்வி வரவே வராது. அப்போ முன்னாடி ஏற்பட்ட தோல்விக்கு நம்பிக்கை, ஒருத்தவங்களை வந்து நம்ம நம்பிட்டோம், அவங்க செய்வாங்கன்னு நம்புனா அவங்க வேலையை அவங்க காட்டிட்டாங்க. இப்போ நம்ம வேலையை நம்ம காட்டுவோம் மேஷராசி அன்பர்களே. இது மாதிரி இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது, நெருக்கடியான சூழ்நிலை வரும் பொழுது உங்களுக்கு துணையாக இருக்கிறது தெய்வம் தாங்க. அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வசமாகும். இது 100க்கு 100 உண்மை. இதுதான் மேஷராசி அன்பர்களின் பலம். நினைக்கிறத வசப்படுத்தக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க. மரணத்தை கூட பயப்படாம துணிந்து எதிர்கொள்ளக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க. இதெல்லாம் 100% உண்மைங்க. போயா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. அது மாதிரி கர்ணன் சொன்னாரு. அப்போ இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க. கர்ணன் படம் பார்த்திருப்பீங்க.
அதுல வந்து ஒரு அவர் இல்லைன்னா ஒரு முக்கியமான கேரக்டர், அவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அந்த கர்ணனின் வாழ்க்கையே எப்படி இருக்கும்னா, எதையுமே எதிர்கொள்ளக்கூடியவர் தான் கர்ணன். அவனை மாதிரி மனுஷன் யாருமே இல்லை. கர்ணன் வழியிலே போகும்போது கவலையே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரு, குந்திக்கு பிறந்த கர்ணன் ஒரு ஆள், மொத்தம் 6 பேர். அந்த பக்கம் துரியோதனன் சார்புல 100 பேரு, இங்க வந்து மொத்தமா இங்க ஒரு 6 பேர். களத்துல இறங்குனா கர்ணன் தனி ஆளு, இந்த பக்கம் 6, அந்த பக்கம் 100. அப்போ புரியுதுங்களா? 6இலும் சாவு 100இலும் சாவு, ரெண்டு பக்கமும் யார் வேணா ஜெயிக்கலாம். அப்படி வந்து இந்த மேஷராசிக்காரங்க எதிர்த்து வெல்லக்கூடியவங்க, மரண பயத்தையே தோற்கடிக்கக்கூடியவங்க, ஒரு பயமே கிடையாது. இதுதாங்க மேஷம். மேஷ ராசிக்கு நம்பிக்கை. ஒருத்தவங்களுக்கு வந்து சரியான ஜுரம், எந்திரிக்கவே முடியாது, அதுலயே எழுந்து தன்னுடைய கடமையை ஆற்றுறதுல மேஷராசிக்காரங்க முதல் இடத்துல இருக்காங்க. நம்ப முடியுதா? மேஷராசிக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ரொம்ப குறுகிய காலத்திலேயே உடம்பு சரியாயிடும். ரொம்ப நாள்லாம் பெட்ல படுத்துட்டு இருக்க சூழ்நிலையே வராது. அதுதான் மேஷம். பெருசா அடிபட்டிருப்பாங்க, போய் கேட்டா ஒண்ணும் இல்லை, சும்மா லைட்டா அப்படின்றவாங்க. ஆனா அந்த ட்ரெஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா என்ன இவ்வளோ அடி இருக்கு லைட்டா அப்படின்னு கேட்பீங்க. ஆனா சிரிச்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நீங்க என்ன சாதாரணமா இருக்கீங்கன்னா, அதுக்கு என்னவா பண்றது, சரியாயிடும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறுதலே கொடுக்கவே தேவையில்ல மேஷராசிக்காரங்களுக்கு, அவங்களே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள். இப்போ எவ்வளோ துன்பம் வந்தாலும் ஜெயிப்போம், அந்த துன்பத்தை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் மனநோயே மேஷராசிக்கு கிடையவே கிடையாது. சில பேருக்கு மனநோய் இருக்கும், பெரிய கஷ்டம். இந்த மனநோய் வந்து பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஒண்ணுமே இல்லாத பூகம்பம்னு யூகிச்சு அதுலயே வந்து பெரிய பிரச்சனையாகும். ஆனா இந்த மேஷராசிக்காரங்க ஒண்ணு வேணான்னா ஒதுக்கிடுவாங்க. இப்ப இவனால பிரச்சனைனா இவன் நம்ம வாழ்க்கையில வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுவாங்க. இந்த மனநோய்க்குள்ள போகவே மாட்டாங்க. அப்படி மனநோய்க்குள்ள போனாலும் அவங்கள விளக்குறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதை விட பழைய வினைகள் எல்லாம் வலிமை இழக்க போகுதுங்க. அதாவது உங்களுக்கு அந்த வலிமையே இழந்துரும். ஒரு செய்வினையா இருக்கட்டும், கோளாறா இருக்கட்டும், திருஷ்டியா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் மேஷராசி அன்பர்களுக்கு கடவுள் அவ்வப்போது சரி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நீங்க ஏதாவது ஒரு சின்ன சிரமம் ஏற்படுதா கவலையப்படாதீங்க, பெரிய டிஷ்டி வந்து குறையுது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஆனா மேஷராசி அன்பர்கள் மேல பழிகள் சுமத்தாம இருக்கவே மாட்டாங்க. அந்த பழியில இருந்து விடுபடுறவங்க தான் மேஷராசிக்காரங்க. நிறைய பழி பாவங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வளர்ச்சியை கண்டு பொறாம. மேஷராசியின் இடத்த வந்து பிடிக்கவே முடியல. ஒரு சாதாரண வேலையாளா இருக்காங்க, ஆனா வீடு நிம்மதியா இருக்கும், செழிப்பான வாழ்க்கை இருக்கும். பக்கத்துல வந்து பெரிய பணக்காரன் பார்த்துட்டு கவலைப்படுவான், என்ன வீடு இவ்வளவு சுத்தமா இருக்கு, குடும்பத்துல வந்து எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்லாம் நினைப்பாங்க. எப்படி முடியுது, எப்படி முடியுது, இவங்க குடும்பத்துல பிரச்சனையே வராதா அப்படின்னு பொறாமப்படுவாங்க இந்த மேஷராசிக்காரங்களை பார்த்து. குடும்ப ஒத்துமைக்காக இருக்கக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க, குடும்பத்தை சேவ் பண்ணக்கூடியவங்க. ஆனா குடும்பத்தை விட்டு எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நல்லது சொல்லி பார்ப்பாங்க, வரலன்னா போனா போலாம். அந்த மாதிரிதான் மேஷராசி. நல்லா வாழ்ற மேஷராசி அன்பர்களை பார்த்து பொறாம அதிகமா இருக்கும், திருஷ்டி அதிகமா இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி மேஷத்தை ஏதாச்சும் பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. ஆனா வேல் வச்சுட்டு முருகன் இருக்காரு மேஷராசி இடத்துல. அப்போ குத்திடுவாரு. முருகனின் பலம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு ஒரு பழி வந்துச்சு, யார் உங்களுக்கு பழி சுமத்தினாலும் அந்த பழியிலிருந்து விடுபடக்கூடிய விஷயம் இந்த மேஷராசிக்கு இருக்குங்க. மேஷராசி பிறந்தவங்களே அதிர்ஷ்டசாலிக்கு தான். மேஷராசியில பிறந்தவங்க ஏண்டா மேஷத்துல பிறந்தோம் அப்படின்னு நினைக்கவே வேண்டாங்க. மேஷராசியில பிறந்தா இவ்வளவு வழிகள் இருக்கு, நல்ல வழிகள் இருக்கு. ஏன் மேஷத்துல பிறந்தோம் இனி நீங்க நினைக்கவே வேண்டாம். மேஷத்துல பிறந்தா கண்டிப்பா நீங்க ஒரு பழியிலிருந்து கடவுள் அருளால நீங்க விடுபடலாங்க. அது எந்த பழியா இருந்தாலுமே உங்களுடைய தர்மம் உங்களை காப்பாத்தும். இது 100% உண்மைங்க. உங்ககிட்ட செய்வினை கோளாறு எதுவுமே வரவே வராது. ஒருத்தவங்க பழியே சுமத்தினாலும் அந்த உண்மை வெளியே தெரிஞ்சிரும், அவங்க மாட்டிப்பாங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. உங்களை யாரும் ஒரு வார்த்தை தப்புன்னு சொல்ல முடியாது. மேஷராசி அன்பர்களே, காலம் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும், நீதி நிச்சயமாக வெல்லும். கண்டிப்பா உங்களுக்கு தான் ஒரு நல்லது நடக்கும். நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. உங்களுக்கு யார் எது செஞ்சாலுமே அது தவிடுபடி ஆயிடும். எப்பேற்பட்ட ராசி மேஷ ராசிக்காரங்க. இதெல்லாம் வந்து சந்திச்சு பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். மனநோயே உங்களுக்கு கிடையாது. இப்போ ஒண்ணும் இல்லாததை பெருசா ஊதி அதை பெருசாக்குற வேலையே இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடையாது. அதுலதாங்க நிம்மதி இருக்கு. அப்பப்போ அந்த அந்த நிம்மதியை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து பஸ்ல போறாங்க, ஜன்னல் ஓரத்துல உட்காந்து பஸ்ல போயிட்டு இருக்காங்க, ட்ரெயின்ல போறாங்க, ஏன் ஃபிளைட்ல கூட போறாங்க. அதை ரசிக்கக்கூடிய முடிவு மேஷத்துக்கு உண்டு. மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தை சந்தோஷமா அனுபவிக்கணும். இப்போ ஒரு நேரம் நடந்துகிட்டு இருக்கு, அவங்களுக்கு வீட்டுல பிரச்சனை இருந்தாலும் வெளியே போகும் பொழுது அந்த நேரத்தை என்ஜாய் பண்ணி அந்த நேரத்தை அனுபவிக்கணும். இப்ப சாப்பிட்றோமா, சாப்பிட்ற நேரத்துல நம்ம அனுபவிக்கணும். தூங்குறோமா, தூங்குறத நம்ம அனுபவிக்கணும். எப்பேற்பட்ட ராசி மேஷ ராசி. பல விஷயத்துல ஜெயிக்கக்கூடிய ராசி மேஷ ராசி. இன்னும் என்னென்ன விஷயத்த சொல்லணும் அப்படின்னா மரண பயமே வராது. வாழும் மார்க்கண்டேயர் தான் மேஷ ராசிக்காரங்க. இப்போ உண்மையை சொல்லணும், சிரஞ்சீவி பாக்கியம் பெற்றவர்கள் தான். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வசமாக போகுது. இப்போ நீங்க செய்யக்கூடியது எல்லாம் என்ன அப்படின்னு கவனிங்க. இந்த மேஷ ராசியில பிறந்தவங்க அவசியம் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுடைய கிறுக்கல்களை மாத்தக்கூடிய ஒரு வழிங்க. முருகப்பெருமான் வழிபாடு, கந்த சஷ்டி கவசம் தினசரி பாராயணம் பண்ணுங்க. முதல் விஷயம், தினமும் முடியலன்னா செவ்வாய்க்கிழமையாவது நீங்க பாராயணம் பண்ணணும். செவ்வாய்க்கிழமையில உப்பு இல்லாம சாப்பிடுங்க. ஒரு வேளை முதல்ல முயற்சி பண்ணுங்க, அதுக்கப்புறம் 2 வேளை, அதுக்கப்புறம் 3 வேளை. ரொம்ப சிம்பிளான பரிகாரம். வாழ்க்கையில பல விடைகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. இப்போ ரொம்ப வலியில இருக்கீங்க அப்படின்னா அந்த வலி உங்களுக்கு குறையும். முருக பெருமானுக்கு அரளிப்பூ முல்லைப்பூ ரெண்டுமே சேர்த்து நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில சஷ்டி விரதம் இருங்க. சஷ்டி விரதம் தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. மேஷராசிக்காரங்க நெத்தியில விபூதி வைங்க, தினமும் வைங்க. திருநீலகண்டம் திருச்சிற்றம்பலம், இந்த விபூதி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். தினசரி சந்தனம் இடக்கூடிய பழக்கத்தை மேஷராசி அன்பர்கள் உருவாக்கிக்கோங்க. நல்ல சந்தனத்தை வாங்கி அதை அரைக்கிறதுக்காக ஒரு கல் இருக்கும், அதை எடுத்து நல்லா அரைச்சி அதை எடுத்து நெத்தியில வைங்க. உங்ககிட்ட வந்தாலே ஒரு வாசம் இருக்கணும். மேஷராசிக்காரங்க என்னைக்குமே ஆணா இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவசியம் வந்து ருத்ராட்சம் அணியலாங்க. மேஷராசிக்காரங்க அவசியம் தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணணும். திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர். ஏன்னா பவித்ரம் சுத்தம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்குங்க. நம்ம திருநள்ளாறு போயிட்டு சனீஸ்வரனை தான் வழிபாடு பண்ணுவோம், சனிதான் பிரதானம்னு நினைக்கிறோம் இல்லை. ஆனா அந்த ஆரண்யத்துக்கே பெரியவர் யாருன்னா தர்பாரண்யேஸ்வரர் தான், சுவாமி தான், சிவபெருமான் தான். முடிஞ்சதுன்னா அங்க மரகதலிங்கம் பூஜை நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாள் தங்கி நீங்க தரிசனம் பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது 100% உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழும். உங்களுக்கு இருக்க எல்லா கஷ்டங்களும் தீருங்க. 100% இது உண்மை. இது மேஷராசிக்கான விஷயங்கள். பல பல வெற்றிகளை பெறக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூர், பழனி, சுவாமி மலை அவசியம் தரிசனம் பண்ணுங்க ஒரு முறையாவது. முருகப்பெருமானின் 6 படையும் நீங்க பார்க்கலாம். அதுல இந்த மூன்று படை வந்து ரொம்பவே அவசியம். சுவாமி மலையில நீங்க சுவாமியை தரிசனம் பண்ணாலே உங்க வாழ்க்கை மேன்மை அடையும். மேஷத்திற்கும் சுவாமி மலைக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. காரணம் ஒன்னே ஒண்ணு, அப்பனுக்கே பாடம் சொன்ன இடம். அப்போ ஞானம் அதிகமா கிடைக்கும். மேஷராசிக்காரங்களே, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கயோ அலைகிறாய் ஞானத்தங்கமே, ஏதும் அறியாதவனை போல் ஞானத்தங்கமே. எல்லாம் அறிஞ்சவங்க தான் மேஷராசிக்காரங்க. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பிரமணியன். உங்ககிட்ட பல விடைகள் கிடைக்கும். நீங்க உங்களை வந்து பயன்படுத்துறது கிடையாது. அதனாலதான் வந்து நிறைய முயற்சிகள் தோல்வி அடைஞ்சிடுச்சு. வெற்றியை வந்து நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா சுவாமி மலை தரிசனம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வீட்டுல ஒரு விசேஷம் பண்ணணும், ஒரு காது குத்தல் பண்ணணும், சின்னதா ஏதோ ஒரு விசேஷம், கண்டிப்பா சுவாமி மலைக்கு போங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நல்ல ஃபங்க்ஷன்கள், நிச்சயதார்த்தம், பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்றது, எது பண்ணணும்னு நினைச்சாலுமே நீங்க வந்து அந்த சுவாமி மலைக்கு வேண்டிக்கோங்க. நீங்க பண்ணும் பொழுது சீக்கிரமே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். சுவாமி மலை முருகப்பெருமான் தான் உங்களுக்கு பல பல விடைகளை கொடுக்கக்கூடியவர். அப்போ அவசியம் மேஷராசியில பிறந்தவங்க திருச்செந்தூர், பழனி, சுவாமி மலை. திருச்செந்தூர் என்னன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் கெட்டவர்கள் அப்படின்னு குத்தி வச்சிருக்காங்க பச்சை. அது வந்து நான் கெட்டவன் இல்லை, என்னைக்குமே தர்மத்துக்கு சொந்தக்காரன், நல்ல விஷயங்களுக்கு நான் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வெளிப்படுத்தணும். அதுக்காக மேஷத்தை தொட்டா அவங்களுக்கு சாக்கடிக்கணும். அப்போ சம்ஹாரம் பண்ண இடம் அங்க வந்து சுப்பிரமணிய சுவாமி இருக்காரு. அந்த மாதிரி சித்தம் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி மேஷம் மட்டும் திடீர் திடீர்னு ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க.
அப்போ நீங்க மேக்கப்லாம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகணும் இல்லை, இப்படி நினைச்சாலே உங்களுக்கு வரும். அதை கொடுக்கறது பழனி தண்டாயுதபாணி. அப்போ சித்தத்தை தெளிய வைக்கக்கூடியவர். அப்போ அந்த தண்டாயுதபாணியை நீங்க வழிபாடு பண்ணும்பொழுது அடிக்கடி உங்களுக்கு சித்தம் தெளிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய வளர்ச்சி உங்களுக்காக தான். ஒரு குடும்பத்துல ஒரு மேஷராசிக்காரங்க இருந்தாலே போதும், பணத்துக்கு பஞ்சமே வராது. கவலைப்படாம வீடு கட்டலாம். வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், திருமணம் பண்ற யோகம் எல்லாமே இருக்கும். தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் மேஷம். அதனாலதான் பழனியை பிடிங்க, பழனி பிடிங்க, சுவாமி மலையை பிடிங்க, கண்டிப்பா முன்னேறுவீங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஆச்சும் சுவாமி மலையில செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. மொட்டை போடுங்க சுவாமி மலையில. இல்ல முதிர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், பக்காவா பிளான் கிடைக்கும். வாழ்த்துக்கள் மேஷராசி அன்பர்களே. விடை தெரியாம இருந்த உங்களுக்கு விடை தெரிஞ்சு நல்ல வழி கிடைச்சி உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் வாழ போறீங்க. பிரம்மன் எழுதிய கிறுக்கல்களுக்கு இப்போ நம்ம கூறியதுதான் உங்களுக்கான வழிகள். இதை நீங்க பின்பற்றும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.